வணக்கம். இன்றைக்கி ஒரு சர்வீஸ் வந்தோம். இதே நாள் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மூணாந்தேதி இன்ஸ்டால் பண்ண இந்த சோலாரு. ஆறு பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றம்பது வாட்ஸ் வச்சு ரெண்டாயிரத்தி நூறு what BLDC motor போட்டு கொடுத்தோம். என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, கரெக்டாக நேற்று மோட்டார் ரன் ஆகலைன்னாங்க. வந்து பார்த்ததில் ஒரு புது விதமான கம்ப்ளைண்ட்டாக இருந்துச்சு. இந்த இதில் நம்ம எம்சிபியில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் எறும்பு பல்லியில் ஏதாச்சும் ஷார்ட் ஆகும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா விவசாய நிலத்துல வந்து இந்த பக்கம் பீக்கங்காய் தக்காளிலாம் வச்சுருக்காங்க. குளவி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பச்சை கலர் ப்ளூ கலரில் இருக்குது அந்த குளவி. அந்த குளவிங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளெல்லாம் இருக்கும். வயலில் தண்ணி கட்டும் போது அந்த சேரை வந்து குழப்பி குழப்பி கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா செடியில் இருக்கிற புழுவெல்லாம் கொண்டு வந்து அந்த மண்ணுக்குள்ளே வச்சு கூண்டு கட்டி அது முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கும் அந்த குளவிங்க. அந்த குளவி என்ன பண்ணுச்சு, இங்கே மேலே இருக்கிற அந்த எம்சிபிக்கு மேலே இருக்கிற ப்ளஸ் மைனஸ் இந்த வயரில் வந்து பார்த்திங்கன்னா சேரை கொண்டு வந்து வச்சிருச்சு. கண்டினியூவாக வச்சுட்டே இருந்ததையும் ஷார்ட் ஆயிடுச்சு வயர் ஃபுல்லாக. ஏன்னா ஈரமான சேறு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா புழுவு நல்லா போட்டு ரொப்ப ரொப்பிருச்சு. எம்சிபியை கழட்டி எடுத்துட்டோம். எம்சிபி மட்டும் போயிருந்தால் பரவாயில்ல. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் போயிடுச்சு. கண்ட்ரோல் உள்ளே இருக்கிற எம்பிபிடி கண்ட்ரோலரும் போயிடுச்சு. ஏழாயிரத்து ஐநூறுரூவா புது போர்டு இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா போயிடுச்சு. சரி எம்சிபி டைரக்ட் பண்ணிவிட்டு ஓட்டி பார்க்கலான்னு பண்ணி பார்த்தா மோட்ரு ரொட்டேட் ஆகலை. சரின்னு சொல்லிவிட்டு நீங்கள் மோட்டரை மேலே எடுத்துகிட்டு போர்டை பார்த்தா போர்டு கம்ப்ளைண்ட்டு. புது போர்டு போட்டாச்சு. இங்கேருந்து இரநூறு அடி தூரத்தில் வந்து போர்வெல் இருக்குது. வயர் மேலே தான் போகுது. இங்கே குட்டை இருக்குது முன்னாடி. குட்டையில் ஸ்டோரேஜ் பண்ணி தான் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. பேனலெல்லாம் க்ளீனாக தான் இருக்குது. எல்லாமே பக்கா வச்சுருக்காங்க. பேனசோனிக் ஆங்கர் தான். ஆறு பேனல் போட்டிருக்கோம். மூணு மூணு சீரியல் பண்ணி பேனல் பண்ணியிருக்கோம். எட்டு பேனல் போடணும். அவங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கே போதும் அப்படின்ட்டாங்க. நானூறு அடியில் தான் மோட்டார் நிப்பாட்டிருக்கோம். மேலே ஒரு இரநூறு அடிக்கு இங்கே வந்து குட்டையில் ஸ்டோரேஜ் ஆகணும். ஒன்றே கால் டெலிவரி எல்லாம் மாட்டியாச்சு கண்ட்ரோலர்லாம். இப்போது மோட்டரை உள்ளே இறக்கிட்டு எப்படி தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். சேஃபாக பார்த்துக்கணும். ஏன்னா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரதுலாம் ரொம்ப ரேர் கேஸ், எதிர்பார்க்காத ஒன்று. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இல்லை நான் சுத்தமாக தான் வச்சுருக்கேன் அப்படின்னாரு. பல்லி எறும்பு எதுவும் இல்லை. ஆனால் பார்த்திங்கன்னா அந்த குளவியால் வந்து நாங்கள் எம்சிபி கழட்டும் போது உள்ளேருந்து குளவி எங்களை துரத்திக்கிட்டு இருக்கு கடிக்கிறதுக்கு. அதனால் எல்லாம் கிளியர் பண்ணி விட்டுட்டு மாற்றி விட்டுருக்கோம். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு இறக்கிட்டு பார்ப்போம். போர்டு மாற்றி விட்டு மோட்டர் இறக்கியாச்சு. தண்ணியை எடுத்து விட்டுட்டோம். மீடியமான வெயில், தண்ணி நல்லா வந்து ஊற்றிக்கிட்டு இருக்கு. இப்போது பைப் லைன் கனெக்ட் பண்ணிவிட்டு தொட்டியில் எப்படி ஊற்றுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நல்லா வந்துட்டுருக்கு. பைப் லைன் கனெக்ட் பண்ணி தண்ணி எடுத்து விட்டோம். குட்டையில் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கு. வெயில் மீடியமான வெயில், இன்னும் கொஞ்சம் ஹெவியாக இருந்துச்சுன்னா நல்லா ப்ரெஷர் கிடைக்க லீக்கேஜ் ஆகிட்டு இருக்காங்க. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.